mahatma காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்று திங்கட்கிழமை காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சி ஸ்ரீசற்குணராஜா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, யாழ் மாநகர ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் யருள் மற்றும் சமய சமூக பிரதிநிதிகள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், அகில இலங்கை காந்தி சேவா சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது காந்தியம் ஏடு வெளியிட்டு வைக்கப்பட்டு அதன் பிரதி அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் துவிச்சக்கர வண்டி பவனியொன்றும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனின் பங்கேற்புடன் மரநடுகையும் இடம்பெற்றது.
காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு.
உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான மக்களுக்கு உத்வேகம் அளித்துள்ள மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை நினைவு கூறுவதற்கு நாங்கள் கூடியிருக்கின்றோம். உண்மை, அகிம்சை, சமூக நீதி ஆகியவற்றில் காந்தியின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு அவர் அஹ், மறை மறைந்த பல தசாப்தங்களுக்கு பிறகும் ஆழமாக எதிரொலிக்கிறது. Esteemed dignitaries, uh, followers of Mahatma Gandhi, friends, and guests, good morning to all of you. Today we gather to commemorate the birth anniversary of Mahatma Gandhi, a man whose life and philosophy have inspired millions across the globe. Gandhiji's unwavering commitment to truth, non-violence, and social justice continues to resonate deeply even decades after his passing. அவரது கூற்று பற்றி நாம் சிந்திக்கும் போது, உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் இருங்கள் என்ற அவரது முக்கியமான வார்த்தைகளை நினைவு கூர்வோம். இந்த எளிய ஆனால் ஆழ- ஆழமான கூற்று காந்தியின் செய்தியின் சாரத்தை வெளிப்படுத்துகிறது. இது மிகவும் நியாயமான சமத்துவம் சமத்துவம் மற்றும் அமைதியான சமூகத்தை உருவாக்குவதற்கான நமது தனிப்பட்ட பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தும் செயலுக்கான அழைப்பாகும். As we reflect on his legacy, let us recall his poignant words: "Be the change you wish to see in the world." This simple yet profound statement encapsulates the essence of Gandhiji's message. It is a call to action, unite, urging us to embrace our uh, individual responsibility to create a more just, equitable, and peaceful society. இன்றைய சூழலில் காந்தியின் போதனைகள் மதிப்புமிக்க பாடங்களை வழங்குகின்றன. அகிம்சை மற்றும் அமைதியான எதிர்ப்பின் மீதான அவரது முக்கியத்துவம் இந்தியாவிலும் அதற்கு அப்பாலும் சமூக ஆ, மற்றும் அரசியல் மாற்றத்திற்கான இயக்கங்களை ஊக்குவிப்பதில் முக்கிய கருவியாக உள்ளது. இந்த பிராந்தியத்தில் மனித உரிமைகளை மற்றும் நல்லிணக்கத்திற்கான போராட்டங்களை காந்தியின் தத்துவத்தில் அதிக உத்வேகத்தை பெறுவதை காணலாம். In today's world, Gandhiji's teachings offer valuable lessons. His emphasis on nonviolence and peaceful resistance have been instrumental in inspiring movements for social and political change both in India and beyond. The struggles for human rights and reconciliation in this region can find much inspiration in Gandhiji's philosophy. Mahatma Gandhi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கைக்கான தனது விஜயத்தின் போது யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுக்கு முன்னால் உள்ள இந்த வீதியில் அவர் அஹ், பயணித்துள்ளார் என்பதும் அவர் பயணம் செய்த பாதையில் நாம் நிற்பதும் எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. அவரது அந்த விஜயம் இப்பிரதேச மக்களுக்குடன் அவருக்கு இருந்த ஆழமான தொடர்புக்கும் நேர்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அஹ், அகிம்சை வழியிலான எதிர்ப்பின் சக்தியில் அவர் கொண்டிருந்த நம்பிக்கையும் சான்றாக அமைந்தது. It is particularly significant to note uh, that Mahatma Gandhi himself visited Jaffna during his visit to Sri Lanka in the year nineteen twenty-seven. It gives us joy that he has traveled this road which is in front of us and that we stand on the path that he traveled.
This visit is a testament to his deep connection with the people of this region and his belief in the power of non-violent resistance to bring positive change. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பிணைப்பு ஆழமாக வேரூன்றியது மற்றும் பன்முகத்தன்மை கொண்டது. இது பகிரப்பட்ட அ, கலாச்சார பாரம்பரியம், பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மக்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவுகளின் மீது கட்டமைக்கப்பட்ட உறவு. The bond between India is and Sri Lanka is deep-rooted and multifaceted. It is a relationship built on shared cultural heritage, economic cooperation, and people-to-people ties. As we celebrate Gandhi Jayanti, let us reaffirm our commitment to uh, strengthening these bonds and working together to address the challenges of our time. Mahatma காந்தியின் ஆன்மாவை நம் வாழ்வில் உருவாக்க முயற்சிப்போம். அமைதி, புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்தி மாற்றத்தின் அஹ், முகவர்களாக இருப்போம். வன்முறை மற்றும் அநீதி இல்லாத உலகை கட்டி எழுப்ப பா- பாடுபடுவோம். Let us strive to embody the spirit of Gandhiji in our own lives. Let us be the agents of change, promoting peace, understanding, and cooperation. Let us work towards building a world free from violence, discrimination, and injustice. மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் ஆ, ganthi jayanthi நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். Happy Gandhi Jayanti to one and all. Thank you all so much.
நன்றி சார். யாழ் மாநகர சபையினுடைய ஆணையாளர் சார் அவர்கள், கத்தோலிக்க குரு ஜெபரட்டம் சார் அவர்கள், அகில இலங்கை காந்தியவாதிகளுடைய தலைவர் வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் மோகனதாஸ் சார் அவர்கள், கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அதிபர் லலிதன் லைசன் சார் அவர்கள், லலிசன் சார் அவர்கள், வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சார் அவர்கள், இஸ்லாமிய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மௌலவி இருவரும் வாங்க. இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் திருஞான சம்பந்தர் சார் அவர்தான் காரியார், காந்திய சிந்தனையாளர் செல்வகுமார் சார் அவர்கள், யாழ் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த போலீஸ் அதிகாரி அவர்கள் வாங்க.
தொடர்ந்து அனைவருக்கும் இந்த பத்திரிகை வழங்கி வைக்கப்படும். இந்த இடத்திலே வீதி.